தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? A Madurai, B Coimbatore, C Chennai, D Trichy. சரியான விடை சி சென்னை. இரண்டு. கேரள மாநிலத்தின் தலைநகரம் எது? A Kochi, B Thiruvananthapuram, C Kozhikode, D Alappuzha. சரியான விடை பி திருவனந்தபுரம்.
மூன்று. கர்நாடக மாநிலத்தின் தலைநகரம் எது? A Mysore, B Hubli, C Mangalore, D Bengaluru. சரியான விடை டி பெங்களூரு.
நான்கு. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Visakhapatnam, B Amaravathi, C Vijayawada, D Tirupati. சரியான விடை பி அமராவதி.
ஐந்து. தெலங்கானா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Warangal, B Karimnagar, C Hyderabad, D Nizamabad. சரியான விடை சி ஹைதராபாத்.
ஆறு. மகாராஷ்டிர மாநிலத்தின் தலைநகரம் எது? A Pune, B Nagpur, C Mumbai, D Thane. சரியான விடை சி மும்பை.
ஏழு. உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Kanpur, B Agra, C Varanasi, D Lucknow. சரியான விடை டி லக்னோ.
எட்டு. ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Jodhpur, B Udaipur, C Jaipur, D Kota. சரியான விடை சி ஜெய்ப்பூர். ஒன்பது. பீகார் மாநிலத்தின் தலைநகரம் எது? அ கயா, ஆ பாட்னா, இ முசாஃபர்பூர், டி பஹல்பூர். சரியான விடை ஆ பாட்னா. பத்து. மேற்கு வங்காளத்தின் தலைநகரம் எது? A Durgapur, B Howrah, C Siliguri, D Kolkata. சரியான விடை டி கொல்கத்தா. பதினொன்று. மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Indore, B Jabalpur, C Bhopal, D Ujjain. சரியான விடை சி போபால். பனிரெண்டு. ஒடிசா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Cuttack, B Puri, C Rourkela, D Bhubaneswar. சரியான விடை டி புவனேஸ்வர். பதிமூன்று. சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Bilaspur, B Raipur, C Durg, D Korba.
சரியான விடை பி ராய்ப்பூர்.
பதினான்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Jamshedpur, B Dhanbad, C Ranchi, D Bokaro. சரியான விடை சி ராஞ்சி.
பதினைந்து. அசாம் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Dibrugarh, B Silchar, C Jorhat, D Dispur. சரியான விடை டி டிஸ்பூர்.
பதினாறு. மேகாலயா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Tura, B Shillong, C Jowai, D Nongstoin. சரியான விடை பி ஷில்லாங். பதினேழு. மணிப்பூர் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Churachandpur, B Imphal, C Tamenglong, D Ukhrul. Cruel. சரியான விடை பி இம்பால். பதினெட்டு. மிசோரம் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Lunglei, B Champhai, C Aizawl, D Kolasib. சரியான விடை சி ஐசால்.
பத்தொன்பதாவது. நாகாலாந்து மாநிலத்தின் தலைநகரம் எது? A Mokokchung, B Kohima, C Dimapur, D Wokha. சரியான விடை பி கோஹிமா.
இருபதாவது. திரிபுரா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Udaipur, B Dharmanagar, C Agartala, D Kailasahar. சரியான விடை சி அகர்தலா.
இருபத்தி ஒன்று. அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Pasighat, B Tezu, C Itanagar, D Tawang. சரியான விடை சி இடாநகர்.
சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Gangtok, B Namchi, C Gangtok, D Ravangla. சரியான விடை சி காங்டோக்.
இருபத்தி மூன்று. பஞ்சாப் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Amritsar, B Ludhiana, C Jalandhar, D Chandigarh. சரியான விடை டி சண்டிகர்.
இருபத்தி நான்கு. ஹரியானா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Gurugram, B Ambala, C Panipat, D Chandigarh. சரியான விடை டி சண்டிகர்.
இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Manali, B Dharamshala, C Shimla, D Kullu.
சரியான விடை சி ஷிம்லா.
இருபத்தி ஆறு. உத்தராகண்ட் மாநிலத்தின் தலைநகரம் எது? ஏ நைனிதால், B Dehradun, C Rishikesh, D Haridwar. சரியான விடை பி டேராடூன்.
இருபத்தி ஏழு. கோவா மாநிலத்தின் தலைநகரம் எது? ஏ மாபுசா, பி மார்காவோ, சி வாஸ்கோ, டி பனாஜி. சரியான விடை டி பனாஜி.
இருபத்தி எட்டு. குஜராத் மாநிலத்தின் தலைநகரம் எது? ஏ சூரத், பி வதோதரா, சி அகமதாபாத், டி காந்திநகர். சரியான விடை டி காந்திநகர்.